இன்னைக்கு நம்ம கேரளா ஸ்பெஷலான கலத்தப்பம் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். இந்த கலத்தப்பம் செய்யறது ரொம்பவே ஈஸி தாங்க. வீட்டில் இருக்க குழந்தைகள்லாம் ஸ்நாக்ஸ் கேட்டாங்கன்னா இந்த மாதிரி ஒரு கலத்தப்பம் செஞ்சு கொடுங்க. இதோட டேஸ்ட்டை வாழ்க்கையில மறக்கவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு அருமையான டேஸ்டா இருக்கும். Hello friends, welcome to Samayal Delight. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் Samayal delight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட்டு இந்த கலத்தப்பம் செய்கிறதுக்காக ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. நீங்கள் ரேஷன் பச்சரிசியை பயன்படுத்தினாலும் சரி, இல்லை வீட்டில் இருக்க பச்சரிசியை பயன்படுத்தினாலும் சரி, ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துட்டு இதில் தண்ணி ஊற்றி நல்லா மூணுலேருந்து நாலு டைம் நல்லா கழுவி எடுத்துருங்க. இப்போ கழுவுன பச்சரிசியில் அரிசி முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை ஊற வச்சிருங்க. மூணுலேருந்து நாலு மணி நேரம் இந்த அரிசி நல்லா ஊறி வரட்டும். அதிக டைம் ஊறிட்டாலும் ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் குறைஞ்சது மூணு மணி நேரம்னாலும் நீங்கள் இந்த அரிசியை ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்படி நல்லா அரிசியை ஊற வச்சுட்டு அரைக்கும் போது தான் உங்களுக்கு அரிசி வந்து மாவாக நல்லா அரைப்பட்டு வரும். அதனால குறைஞ்சது மூணு மணி நேரம்னாலும் நீங்கள் அரிசியை ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஊறின அரிசியை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிருங்க. தண்ணியெல்லாம் எதுவுமே இல்லாமல் தண்ணி வடிச்சிட்டு நீங்கள் அப்படியே மிக்சி ஜாரில் அரிசியை மாற்றிக்கோங்க. இது கூடவே மூணு ஏலக்காவும் கால் ஸ்பூனுக்கும் குறைவாகவே ஜீரகம் சேர்த்துட்டு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இந்த அரிசியை நல்லா மாவாட்டம் அரைச்சி எடுத்துட்டு வந்துருங்க. குருணை குருணையாக இருக்கக்கூடாது. கையில் எடுத்து பார்த்தா நல்லா மாவாக இருக்கணும். அந்த அளவுக்கு இந்த அரிசியை அரைச்சி எடுத்துட்டு வேற ஒரு பவுலில் மாற்றி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சிட்டு வந்த இந்த அரிசி மாவை நான் ஒரு ஸ்பூனில் எடுத்து காட்டுறேன் பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா மாவாட்டம் அரைப்பட்டிருக்குன்னு. இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சிட்டு வந்த இந்த அரிசி மாவு அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். வேற ஒரு பாத்திரத்தில் ஒன்னே கால் கப் அளவுக்கு நுணுக்கின வெல்லம் சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு இந்த வெள்ளை தண்ணியை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் அரைச்சிட்டு வந்த அரிசி மாவுல அரை கப் அளவுக்கு திக்கான தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. இப்போ கொதிக்க வச்ச வெள்ளை தண்ணியை வடிகட்டிட்டு ஆற வச்சு எடுத்துக்கோங்க. ஆறுன இந்த வெள்ளை தண்ணியும் அரிசி மாவோட சேர்த்துக்கோங்க. இது கூடவே கால் ஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இந்த அரிசி மாவை நல்லா கலந்து கொடுத்துருங்க. இந்த கலத்தப்பத்துக்கு அளவுன்னு பார்த்தீங்கன்னா எந்த கப்பில் நீங்கள் அரிசி அளந்து எடுக்கிறீங்களோ அதில் ஒரு கப்பு அரிசினா ஒன்னே கால் கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. இந்த இனிப்பு வந்து கரெக்டான இனிப்பாக இருக்கும். இப்போ இந்த அரிசி மாவு வெல்லம்லாம் சேர்த்து கலந்து கொடுத்தாச்சு பாருங்க. இதுக்கப்புறம் மாவு பாருங்க எந்த அளவுக்கு நல்லா தண்ணியா இருக்குன்னு. இந்த அளவுக்கு தண்ணியா நீங்க கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கலத்தப்பம் வேக வைக்கிறதுக்காக நான் வந்து குக்கர் பயன்படுத்திருக்கேன். ஒரு குக்கர்ல ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா சூடானதுமே ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த தேங்காய் நல்லா செவந்து வந்ததுமே பத்துல இருந்து பதினஞ்சு அளவுக்கு முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க.
இந்த மாதிரி முந்திரி பருப்பு தேங்காய்லாம் நீங்கள் நெய்யில் வறுத்துட்டு சேர்க்கும்போது கலத்தப்ப டேஸ்ட்டு சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நெய்யில் வறுத்த முந்திரியும் தேங்காவும் நல்லா செவந்து வந்துருச்சு பாருங்கள். இதுக்கப்புறம் ஸ்டவ்வை நல்லாவே குறைச்சி வச்சுருங்க. கலந்து வச்சிருக்க அரிசி மாவை அப்படியே குக்கரில் சேர்த்துருங்க. ஸ்டவ்வை குறைச்சி வச்சுட்டு நீங்கள் சேர்க்கும் போது தான் உங்கள் கையிலெல்லாம் மாவு தெறிக்காமல் இருக்கும். இந்த மாதிரி மாவு சேர்த்துட்டு குக்கர் மூடியை நீங்கள் மாற்றி இப்படி மூடி வச்சுருங்க. விசில் எதுவுமே போடக்கூடாது. இந்த மாதிரி மூடி போட்டுட்டு இந்த கலத்தப்பத்தை இருபது நிமிஷம் அப்படியே வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வை நல்லாவே குறைச்சி வச்சுட்டு இப்படி வேக வச்சு எடுத்துக்கோங்க. இருபது நிமிஷம் இந்த கலத்தப்பம் நல்லா வெந்ததுக்கப்புறம் நீங்கள் உடனே குக்கர்லேருந்து வெளியில் எடுக்கக்கூடாது. அஞ்சு நிமிஷம் நல்லா அப்படியே குக்கர்லேயே ஆற விட்டுருங்க. அதுக்கப்புறமா கத்தியை வச்சு இந்த ஓரங்களை எடுத்து விட்டிங்கன்னா அப்போ கலத்தப்பம் வெளியில் எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக வந்துடும். இப்போ ரொம்பவே சூப்பராக நம்மளுடைய கலத்தப்பம் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இப்போ கத்தியில் கட் பண்ணும்போது உங்களுக்கே தெரியும் இந்த கலத்தப்பம் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வந்திருக்குன்னு. இந்த கலத்தப்பத்தில் தேங்காய் முந்திரி பருப்பெல்லாம் சேர்த்துருக்கறனால சாப்பிடும்போது நல்ல ஒரு டேஸ்ட்டாக ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதே மாதிரி கலத்தப்பம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அருமையான டேஸ்ட்டோடு இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Samayal delight channel subscribe பண்ணுங்கள்.